அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று தொண்ணூற்றி ஒன்றின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினொன்று ஏழு இருபது இருபத்தி நான்கு, வியாழன். பிரான்சிஸ் ஓநாயுடன், சகோதரர் ஓநாயே, நீங்கள் இந்த பகுதியில் மிகுந்த தீங்கும் மோசமான தவறுகளை புரிந்தும் கடவுளின் படைப்புகளை அவரது அனுமதியின்றி அழிக்கவும் கொல்லவும் செய்திருக்கிறீர்கள். நீங்கள் விலங்குகளை மட்டுமல்லாமல் கடவுளின் சாயலில் உருவாக்கப்பட்ட மக்களையும் கொல்ல துணிந்து விட்டீர்கள். இக்காரணங்களுக்காக ஒரு திருடருக்கும் மோசமான கொலைக்காரர்களுக்கும் உரித்தான தூக்கு மேடைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். இந்த மக்கள் அனைவரும் இந்த மக்கள் அனைவரும் அழுவதோடு உனக்கு எதிராக முறையிடுவதோடு இந்நகரமே உனது எதிரியாக மாறியுள்ளது. ஆனால் சகோதர ஓநாயே, உனக்கும் இந்த மக்களுக்கும் இடையில் அமைதி கொண்டு வர நான் விரும்புகிறேன். இதனால் நீ இனிமேல் அவர்களுக்கு எதிராக குற்றம் புரியாதிருப்பாய். மேலும் அவர் குணம் அவர்களது குணம் உனது கடந்த கால குற்றம் அனைத்தையும் மன்னிப்பதோடு இந்த மக்களும் சரி நாய்களும் சரி உன்னை ஒருபோதும் துன்புறுத்த மாட்டாது என்றார். மேலும் அவர்களும் உனது கடந்த கால குற்றங்கள் அனைத்தையும் மன்னிப்பதோடு இந்த மக்களும் சரி நாய்களும் சரி உன்னை ஒருபோதும் துன்புறுத்த மாட்டார்கள் என்றார். அவர் இவ்வார்த்தைகள் சொன்னதும் ஓநாய் பிரான்சிஸ் சொன்னதை ஏற்றுக்கொண்டதாகவும் அதை வரும் நாட்களில் பின்பற்றப் போவதாகவும் ஒப்புதல் தரும் வகையில் அது அது தன் உடல், வால் மற்றும் காதுகளை அசைத்ததோடு தலையையும் தாழ்த்தியது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. நீங்கள் விரும்பும் ஒரு பொருள் நீங்கள் விரும்பும் நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காத போது அது உங்களை தொந்தரவு செய்கிறது என்றால் அது உங்கள் எஜமானனாக மாறிவிட்டது என்றது அர்த்தம். நீங்கள் எதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்களோ உங்கள் மன அமைதியும் அதன் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது.
வெளியில் உங்களுக்கு எவ்வளவு அதிகமான எஜமான்கள் இருக்கின்றனரோ நீங்கள் அவ்வளவு குறைந்த மன அமைதியுடன் இருப்பீர்கள். செய்தித்தாள் வருவதற்கு தாமதமாகிவிட்டால் அது உங்கள் அமைதியை கெடுக்கிறது. காஃபி உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இல்லை என்றால் அது உங்கள் அமைதியை கெடுக்கிறது. நீங்கள் விரும்பும் நேரத்தில் உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் அது உங்கள் அமைதியை கெடுக்கிறது. வழிபாட்டு இடங்களுக்கு செல்வது கூட ஒரு எந்திரத்தனமான நடவடிக்கையாக, ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. கோவிலுக்கு போவதோ அல்லது போகாமல் இருப்பதோ உங்கள் அமைதிக்கு தொந்தரவாக அமைகிறது என்றால் மேலே உள்ள உயர்ந்த ஆற்றலுடனான உங்கள் உறவும் ஒரு பழக்கம்தான். உங்களுக்கு மன அமைதியை கொடுக்காத, உங்கள் மன அமைதியை கெடுக்கின்ற ஒன்று எப்படி அருள்வாழ்வாக இருக்க முடியும்? உங்களுக்கு மன அமைதியை கொடுக்காத, உங்கள் மன அமைதியை கெடுக்கின்ற ஒன்று எப்படி அருள்வாழ்வாக இருக்க முடியும்?